Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், நான் உனக்கு ஆரோக்கியம் வரம் பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன். ஆம், எனக்கு பிரியமான விசுவாசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற இயேசுவே நம்பி வாழ்ந்திருக்கிற அன்பு தேவச்சனமே, இன்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறார். உங்களுக்கு ஆறுதல் படுத்த ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். ஆமா, என்னால நடக்க முடியல, எனக்கு பார்வை போயிடுச்சு, என் காது கேட்கல, என் கேன்சரு, எனக்கு தோல் பிரச்சனை, இப்படி அநேக வியாதிகள், ஆஸ்மா, அலர்ஜி, இப்படி அநேக சூழ்நிலைகள், என் காலெல்லாம் வீங்கி கிடக்கிறது, என் மூஞ்செல்லாம் வீங்கி கிடக்கிறது, என்னால போக முடியல, நடக்க முடியல, எதையும் சரியா சாப்பிட முடியல, யாரிடமும் சரியா பேச முடியல என்று கலங்கிட்டு இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து கேலி செய்து கொண்டிருக்கிறார்களா? உங்களுக்காக உங்களுடைய கண்ணீரை துடைக்க, உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற, உன் படுக்க படுக்கையிலிருந்து எழ இயேசு ஒருவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு உன் காயங்களை நான் ஆற்றுவேன், உனக்கு சுகம் கொடுப்பேன் என்று. இந்த வேளையில, இந்த நிமிஷம் இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே, விசுவாசிங்க. இயேசப்பா உன் காயங்களை ஆற்றுகிறவராயிருக்கிறார், உன் கண்ணீரை ஆற்றுகிறவராயிருக்கிறார், உன் உள்ளத்தில் இருக்கிற பாரத்தை இயேசப்பா ஆற்றுகிறவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை நான் ஆற்றுகிறவராயிருக்கிறேன், உன் காயங்களை கட்டுகிறவராய் நான் உன்னோடு இருக்கிறேன். கலங்காதே, பயப்படாதே, உன்னுடைய எல்லா வியாதியும், உன் சரீரத்தில் இருக்கிற எல்லா வியாதியும் நான் சுகமாக்க வல்லவராயிருக்கிறேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறவராயிருக்கிறார். ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறவராயிருக்கிறார். இதை நீங்க விசுவாசிங்க. உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற காயங்களும், சரீரத்தில் இருக்கிற காயங்களும், உங்களுடைய கை கால் இருக்கிற வீக்கங்களையும் இயேசப்பா சுகம் கொடுப்பார். எந்த இடத்துல வெக்கப்பட்டீங்க அதே இடத்துல உங்க தலையை நிமிர செய்வார். இதை விசுவாசிங்க. இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு ஒரு ஆமென் சொல்லுங்க. இயேசு உங்களுடைய வாழ்க்கையில பெரிய நன்மையை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. God bless you. Praise the Lord.